ஏன்னா மேடம் பொண்ணு பார்ட்டி கொடுத்துட்ருக்காங்களா, எத்தனை மணிக்கு முடியுது என்ன ஏதுன்னு தெரியல, எல்லாத்தையும் எடுத்து வைக்க போகணும்.
இதுதான் நான் அந்த பையில் இருந்தது. இதுதான் அந்த பர்ஃப்யூம் பாட்டில்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே நேற்று கழுவி விட்டாச்சு கம்ப்ளீட்டாக. பாருங்க, எல்லா இடமும் நீட்டாகிடுச்சு பார்த்தீங்களா. மேடம் பொண்ணு பார்ட்டி கொடுத்தாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அன்னைக்கு கொடுத்தது கேன்சல் ஆயிடுச்சு. இன்றைக்கி வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ரூமை தான் நான் நேற்று இந்த கழுவு கொடுத்த பார்த்தீங்களா, லாண்ட்ரியில் கொண்டு கொடுத்தோம் பார்த்தீங்களா கார்பெட்டை. 70 ரியால் கேட்டாங்க இந்த கார்பெட்டுக்கு க்ளீன் பண்ண. நம்ம நேற்று சோப்பு பொடியெல்லாம் போட்டு கழுவி கழுவி வச்சாச்சு. மேடம் பொண்ணு அவ்வளோ செட் பண்ணி வச்சிட்டாங்க. தொழுவுறதுக்கு இந்த இது முசல்லாலாம் எடுத்து வச்சுருக்காங்க. சாயந்தரம் போல் வருவாங்களா, அதுக்கு டேபிள். இப்போ உள்ளே உள்ளது ஃபுல்லாகவே அவ்வளோ க்ளீன் பண்ணியிருக்கு. அவ்வளோ கண்ணாடி ஃபுல்லாக தொடச்சிருக்கு. இந்த கண்ணாடி தான் இருக்குங்க, இந்த கண்ணாடி ஃபுல்லு சுற்றி உள்ள கண்ணாடி ஃபுல்லாக தொடச்சிருக்கு. நேற்று சரியான வேலை நம்மளுக்கு. இந்த இருக்கு பாருங்க, இங்கே தான் கிடந்துச்சு இந்த கார்பெட்டு. இந்த கார்பெட் எடுத்து தான் வெளியே தூக்கி போட்டிருக்கு. காபால லைவ் ஓடிட்டுருக்கு. வெயில் சரியான வெயிலுங்க பாருங்க, அவ்வளோ பேரும் கொடை தான் பிடிச்சிருக்காங்க. சரிதா, வெயில் பயங்கரம் மக்களை. இன்னும் சாயந்தரம் தான் வேலை இருக்குது. இன்னும் எத்தனை மணிக்கு முடிச்சுட்டு என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் காலையில் டிஃபன் பார்த்திங்கன்னா கஞ்சி தான் ரெடி பண்ணணும். இப்போ பாருங்கள், நேற்று கழுவி விட்டது எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோ தூசி அடைஞ்சு என்னமோ கழுவாத கார் மாதிரி. நேற்று அவ்வளோ கழுவணும், நைட்டு வாக்கில் உட்காந்து கழுவணும். மேடம் பொண்ணு நீ கழுவ சொல்லிட்டு அப்புறம் நேற்று கழுவ சொல்லிட்டு மாற்றி மாற்றி சொல்லுது பொண்ணு. இன்னொரு கார்பெட்டு வேறு கழுவி போட சொல்லியிருக்கு, கழுவி போட்டாச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் போய் காலையில் கஞ்சியை குடிச்சிட்டு ஜிம்மாவுக்கு ரெடி பண்ணுவோம். சாப்பாடு பிரியாணி ரெடி பண்ணணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து காலையில் நமக்கு வேலை ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு. இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த காலேஜ் போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணுக்கு வந்து காஃபி வேணுமா. எப்போவுமே என்ன செய்வாங்கன்னா காலையிலேயெல்லாம் எழுப்ப மாட்டாங்க. அதுவும் காஃபிக்காக எழுப்ப மாட்டாங்க.
என்னென்னா ஃபோன் அடிச்சிட்டு இருந்தாங்க. அதை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிட்டு வாட்ஸ்அப்லேயே எனக்கு ஃபோன் கால் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி அப்புறம் ஏதோ அர்ஜென்ட் தான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தா இந்த மாதிரி சால்டட் பிதினோ காஃபி நம்ம எப்பவுமே போய் வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த கிங் ஃபகத் ரோட்டில் அங்கே போய் அந்த காஃபி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. லொக்கேஷன் அனுப்பி அந்த என்ன வேணும் அப்படிங்கிறதையும் எழுதி அனுப்பியிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போ வண்டியில் வேறு பெட்ரோல் வேறு இல்லாமல் இருந்துச்சு. நம்ம வரும்போது பெட்ரோல்லாம் போட்டுட்டு இப்போ நேராக இப்போ அந்த கடைக்கு போகிறோம். இப்போ நம்ம போயிட்டுருக்கோம் இல்லையா, இந்த ரோடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள ரோடு இந்த ரோடு. சரியா? இந்த ரோடு இப்போ நேராக போய் முட்டுற இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த இப்போ போய் முட்டுற இடம் வந்து சிக்னல் வரும். இந்த சிக்னல் வந்து கிராஸ் ஆகுறது தான் இந்த ரோடு, என்ன கிங் ஃபகத் ரோடு. இந்த வருது பார்த்தீங்கன்னா சிக்னலு, இந்த சிக்னலில் கிராஸ் ஆகுறது ஹைவே. ஹைவே ரோடுனா நம்ம கிங் ஃபகத் ஹைவே இது. ஓகே, இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த கிங் ஃபகத் ரோட்டில் தான் நம்ம ரைட் சைடில் திரும்புகிறோம். இப்போ கிங் ஃபகத் ரோட்டில் நம்ம இப்போ ஏற போகிறோம். ஓகே, இப்போ நம்ம கிங் ஃபகத் ரோட்டில் சர்வீஸ் ரோடு இது. இப்போ நம்ம திரும்புகிற சர்வீஸ் ரோடு இது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆனால் லெஃப்ட் கட் ஆகும். லெஃப்ட் கட் ஆகி ஹைவேல ஏறும். ஆனால் நம்மளுக்கு வந்து இப்போ ஹைவேல நம்ம ஏற வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம இதே சர்வீஸ் ரோட்டில் அடி போய் ஒரு கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு யூட்டன் வரும். யூட்டன் வந்து இப்போ வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே வரும் அந்த நம்ம அவங்க காஃபி வாங்குற கடை. என்ன அது கடை பேர் வந்து நல்ல பேரை கரிபு. ஆமாம், கரிபுன்னு போட்டிருக்கோம் அந்த காஃபி கடை பேர். ஓகே, இப்போ நம்ம போய் யூட்டன் பண்ணி அந்த காஃபி கடையில் போய் அவங்க நான் வாங்கிட்டு திருப்பி நான் அவங்களுக்கு சொல்கிறேன். இந்த வருது பார்த்தீங்களா, இதுதான் அந்த காஃபி கடை. நம்ம டிரைவ் த்ரூவில் நின்று வாங்கிடலாம். ஓகே, டிரைவ் த்ரூவில் நின்று ஆர்டர் போட்டுட்டு அதை வாங்கி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த காஃபி வாங்க தான் வந்தோம், வாங்கியாச்சு. சால்டட், இதுக்கு பேர் வந்து சால்டட் பிதினோவா. ஓகே, இது ரொம்ப நாளாக வாங்காமல் இருந்தாங்க, இப்போ திருப்பி ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, இதை நம்ம கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து மத்தியானம் சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. காலைல கஞ்சி குடிக்கணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, கஞ்சி ரெடி பண்ணலை, தொழுகைக்கு லேட் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு வேணான்ட்டாங்க. அதனால் நம்ம வீட்டில் வந்து மத்தியானம் சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. மட்டன் பிரியாணி இன்றைக்கி நம்ம வீட்டில். சிக்கன் 65 பொரிச்சு வச்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது போக சேலடும் நம்ம வீட்டில் வெட்டியிருக்கு இன்றைக்கி. டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் சேலடு வெட்டி சாப்பிட்டுக்கிறோம் டெய்லி. வெள்ளரிக்காய், கேரட்டு, மல்லி இலையெல்லாம் போட்டு வெட்டியிருக்கோம். அது போக சிக்கன் 65 கொஞ்சம் அந்த சைடில் இருக்குது சாப்பிட்றதுக்கு. வாங்க, நீங்களும் சாப்பிட வாங்க. அது போக மாம்பழமும் நம்ம வெட்டி வச்சுருக்கோம் சாப்பிட்றதுக்கு. அன்றைக்கி எனக்கு ஒரு கிலோ 5 ரியாலுக்கு வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா. அதுக்குள்ளே மேடம் பொண்ணு ஃபோன் பண்ணிட்டாங்க சாப்பிட்றக்காட்டியும், அந்த க்ளீன் பண்ணணும் வாங்க அப்படின்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற காட்டியுமே ஃபோன் பண்ணிட்டாங்க. சாப்பிட்டு முடிக்கல. அதுக்குள்ளே எனக்கு நேற்றே சொல்லியிருக்கலாம், பாட்டிக்கு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அதுக்கு அந்த ரூம் மட்டும் தான் க்ளீன் பண்ண சொன்னாங்க. இதில் தொழுவணும், அதனால் இந்த ரூமையும் க்ளீன் பண்ணிடு, நீட்டாக்கிடு அப்படின்னாங்க. இது ஃபுல்லாக அந்த கவர் கிவர் எல்லாத்தையும் தூக்கி இந்த ரூமில் தூக்கி போட்டு வச்சுருந்தோம். இப்போ அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணோம். மேலே விரிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கவர் இந்த சைடில் உள்ளது எல்லாத்தையும் எடுத்து நல்லா க்ளீனாக சுத்தம் பண்ணி வைக்கணும். ஏன்னா இங்கே தான் வச்சு தொழுவணும் அப்படின்ட்டாங்க. அதனால் தாட்டு கீட்டு கார்பெட்லாம் எடுத்து வெளியே தூக்கி போட்டிருக்கு. இந்த ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வெளியே எடுத்துகிட்டு நீட்டாக்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, எப்படி இருக்குன்னு பாருங்கள். திடீர்னு தான் சொல்லுவாங்க பொண்ணு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக எடுத்து மேடம் பொண்ணு அந்த இதை கீழே விரித்து வச்சுருக்காங்க தொழுவதுக்காண்டி. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு இப்போ இடங்கள்ல. ஏன்னா பார்ட்டி நேரங்களில் அந்த மாதிரி இருக்கும். பார்ட்டி முடிஞ்சு போன பிறகு எல்லாம் அது எப்பவும் போல் கவர் பண்ணி வச்சிருவோம்னா தூசி நிறைய அடையுதுன்னு சொல்லிட்டு கவர் பண்ணி வச்சுருவோம் அவ்வளோத்தையுமே. இப்படி தான் இந்த ரூமு எல்லா ரூமுமே இப்படி தான் கவர் பண்ணி வச்சுருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் இல்லை, வெறும் இந்த ஸ்நாக்ஸ் மட்டும் ரெடி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். டேட்ஸ் இந்த எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள் கிணத்துல. அது போக காவா குடிக்கிறதுக்கு கிளாஸு, அந்த பிஞ்சால் மாங்காய் அந்த இது, அப்புறம் ஜூஸு, இது மட்டும்தான் ரெடி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இருக்கு பார்த்தீங்கன்னா ஜூஸ் ரெடி பண்ணியிருக்காங்க.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம அப்துலுக்கு வந்து சாப்பாடு வாங்குறதுக்காண்டி வந்திருக்கோம். அதாவது சுல்தான் டிலைட் பர்கருக்கு வந்திருக்கோம். நமக்கு பின்னாடி இருக்கு பாருங்கள், நம்ம நேராக பின்னாடி இருக்கு இல்லையா, இதுதான் அந்த கடை. இப்போ ஒரு 2 நாளாக இங்கே தான் வாங்கிட்டு இருக்கான். நேற்று கூட இந்த கடையில் தான் வாங்க சொன்னான். நம்ம நேற்று வந்து சவர்மா பேத்து போனோம் பாருங்கள், அப்போவுமே பார்த்தீங்கன்னா இங்கே தான் வாங்க சொன்னான். நான் சொன்னேன் இந்த மாதிரி நான் முறிஞ்சில் நிற்கப்பான்னொடனே சரி அப்போ நான் அங்கே போய் சவர்மா பேத்தில் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னான். ஏன்னா இந்த ஏரியாவில் வந்து இந்த கடைக்கு வர்றதுக்கு நமக்கு வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகுது. என்ன காரணம்னா நம்ம வந்து எங்கே அனஸில் வந்து அனஸில் இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்துல் வயஸ் ரோட்டில் யூட்டன் பண்ணி வர வேண்டியிருக்கு. சரியான டிராஃபிக் சிக்னல் இருக்குது, சிக்னல் இருக்குன்னா சரியான டிராஃபிக் இருக்கிறதுனால நம்மளால் இங்கே வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. ஆனால் சொன்னால் அவன் வந்து புரிஞ்சிட மாட்டேங்கான். எனக்கு இங்கே தான் வேணும், சுல்தான் டிலைட்டில் தான் வேணும், பெட்ரூமா ஸ்லைட்டே தான் வேணும் அப்படிங்கிறான். சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஒன்றுமே சொல்லலை. சரி ரைட்டு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதுக்கு வந்துட்டோம். உள்ளே போவோம். இன்னும் நான் ஆர்டர் போடலை, நான் உள்ளே போயிட்டு ஆர்டர் போட்டு வரேன். ஓனரோட மூத்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த அல் மஜித் ஊதுன்னு இருக்கு பாருங்கள், இந்த கடைக்கு வந்து லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க, அல் மஜித் ஊதுன்னு சொல்லி. இப்போ இந்த கடையில் வந்து ஒரு சென்ட் பாட்டில் ஒன்று வாங்க சொல்லியிருக்காங்க. அந்த பாட்டிலுமே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. நம்ம அது உள்ளே போயிட்டு அவங்க அனுப்பின அந்த ஃபோட்டோ காமிப்போம். ஃபோட்டோ காமிச்சு அதை வாங்கிட்டு வருவோம். இப்போ நம்ம வாங்கிட்டோம். இது வந்து 69 ரியால் வந்துச்சு பார்த்துவாங்க இந்த பாட்டிலு. நான் வண்டிக்குள்ளே போய் உங்களுக்கு அந்த பாட்டிலை எடுத்து வெளியே காமிக்கிறேன். இது வந்து ஒரு சென்டு பர்ஃப்யூம் வாங்கியிருக்காங்க. ஓகே, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கும் கொஞ்சம் அடித்து பார்த்தா காமிச்சாப்பில் இந்த கடைக்காரங்க. நல்லா தான் இருக்குது வாடை. நான் காசு தான் கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி தெரியுது. 69 ரியால். நம்ம 69 ரியால் கொடுத்து எங்க அவங்க சரி, இதை போய் கொடுப்போம். சரியா? இந்த இருக்கு இல்லையா, இதுதான் நான் அந்த பையில இருந்தது. இதுதான் அந்த பர்ஃப்யூம் பாட்டில், இதுதான் அந்த பாட்டிலு. சரியா? பர்ஃப்யூம் வாங்கியாச்சு. இதை கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நான் பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நைட்டு சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. மத்தியானம் பிரியாணி தான், மட்டன் பிரியாணி, அப்புறம் சிக்கன் 65 கொஞ்சம் சூடாக பொரிச்சிருக்கோம். அது போக தயிர் சம்பல் வச்சுருக்கோம். இந்த சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை என்ன வேலைன்னு பார்ப்போம். ஏன்னா மேடம் பொண்ணு பார்ட்டி கொடுத்துட்ருக்காங்களா, எத்தனை மணிக்கு முடியுது என்ன ஏதுன்னு தெரியல. எல்லாத்தையும் எடுத்து வைக்க போகணும். பார்ப்போம், அதுக்குள்ளே சாப்பிட்றலாம்னு சொல்லி சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுக்கிறதுக்காண்டி கூப்பிட்டாங்க மேடம் பொண்ணு. நம்ம அங்கே தான் உட்காந்துருந்தோம். அந்த இதுதான் ஸ்நாக்ஸு டிஃபன் மாதிரி டின்னர் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க, வேறு எதுவும் ரெடி பண்ணலை. இந்த இருக்கு பாருங்கள், காவா எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எடுத்து வைக்க சொல்லி ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. அதனால் இப்போ எடுத்து வைக்கிறதுக்காண்டி உள்ளே வந்திருக்கேன். பாருங்கள், சாப்பாடெலாம் எதுவும் கிடையாது. நைட்டுக்கு 12 மணிக்கு தான் போகிறாங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 12 மணி ஆகுது. இதை எடுத்து வச்சுட்டு கழுவி வச்சுட்டு அடுத்த வேலை என்னென்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து வேலைகள் முடிஞ்சுது. மணி பார்த்தீங்கன்னா 12:30 மணி ஆயிடுச்சு. நம்ம எல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்துட்டோம் நம்ம ரூமுக்கு படுக்கிறதுக்கு. நம்ம வீடியோவில் எதுவும் குத்தம் குறை இருந்தாலும் நீங்கள் வந்து நம்ம கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அது போக saudi யில் என்னென்ன அப்டேட் வருதோ நம்ம சேனலில் தெரியப்படுத்துவோம். நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதிகமாக லைக் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.